தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சசிதரன். நம்ம பண்ருட்டி அம்சா பேட்டன் அண்ட் ஃபவுண்டரி ஒர்க்ஸ்னு சொல்லிட்டு மிஷினரி மேனுஃபேக்சரிங் பண்ணுற இண்டஸ்ட்ரி நம்ம நடத்திட்டு வரோம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்ம இந்த பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா 30 வருஷமாக இருக்கும் இன்ஜினியரிங் ஃபீல்டில். நம்ம அப்பா பண்ணார், இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஃபுட் ப்ராசஸ் மிஷினரிஸ், மில்லுக்கு தேவையான ஆயில் மில் மிஷினரிஸ்லாம் நம்ம ஒரு 10 இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக
நம்மக்கிட்ட வந்து என்னென்ன மிஷினரிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, என்னென்ன வந்து இப்போ கேட்டால் ரெடி பண்ணி கொடுப்பீங்க?
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 ப்ராடக்ட் கிட்ட பண்ணிகிட்டு இருக்கோங்க. இதில் மெயினாக நம்ம பண்ணுறது எண்ணெய் ஆடுற ரோட்ரி ஆயில் செக்கு மிஷின் பார்த்தீங்கன்னா இது. இதில் வந்து எஸ்எஸ் எம்எஸ் மாடல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் உளுந்து உடச்சி சலிச்சு கொடுக்குற மிஷின் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Instant wet grinder, tilting wet grinder, அப்புறம் இஞ்சி பூண்டு அரைக்கிற மிஷின், பல்வரைசர், இந்த மாதிரி ஒரு 10 ப்ராடக்ட் கிட்ட மில்லுக்கு தேவையான மிஷினரிஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோங்க. எல்லாமே குறைஞ்ச விலையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
சரி, இப்போ இந்த மிஷினரிஸ் வந்து இப்போ ஆயில் இருக்கு இல்லைங்களா, இப்போ இந்த எஸ்எஸ்க்கும் எம்எஸ்க்கும் என்ன வித்தியாசம் ப்ரோ?
எஸ்எஸ்க்கும் எம்எஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஃபுட் கிரேடட்னா மேக்ஸிமம் எஸ்எஸ் தான் விரும்புவாங்க நிறைய பேர். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது எம்எஸ் தான் நம்மளுக்கு ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தான் நம்மளுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். எஸ்எஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூட இருக்குங்க. எம்எஸ் பார்த்தீங்கன்னா 1,10,000 வித்தவுட் மோட்டர் ப்ளஸ் ஜிஎஸ்டிங்க. எஸ்எஸ் வந்து 1,30,000 ரூபா வித்தவுட் மோட்டர் ப்ளஸ் ஜிஎஸ்டிங்க.
இப்போ இதனுடைய அளவு எவ்வளோங்க? இப்போ இந்த ஒரு கானத்துக்கு எவ்வளோங்க இது பிடிக்கும்?
ஒரு காணத்துக்கு 12லேருந்து 18 கிலோ வரைக்கும் ஃபீட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரி, இப்போ அவுட்டர் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஒரு கானத்துக்கு 12 கிலோ போட்டாக்கா நமக்கு வந்து எத்தனை லிட்டர் எண்ணெய் கிடைக்கும்?
அது நம்ம உள்ளே ஃபீட் பண்ணுற பயிருக்கு தகுந்த மாதிரி இந்த அவுட்புட் கிடைக்குங்க. ஆக்சுவலாக இப்போ தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா 10 கிலோக்கே 600 மில்லியன் 6 கிலோ கிடைக்கும். ஆக்சுவலாக 10 கிலோவுக்கு 6 கிலோ அவுட்புட் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு பயிருக்கு ஏற்ற மாதிரி அவுட்புட் எக்ஸ்ட்ரா வருங்க.
சரி, இப்போ இதில் என்னென்ன மாதிரியான பயிர்கள் வந்து நம்ம ஆடலாங்க? எல்லா விதமான பல்சஸ் பண்ணலாங்க.
எல்லா விதமான பயிரும் ஆடலாங்க.
ஓகே,
கடலை, எள், தேங்காய், ஆமணக்கு, இலுப்பக்கொட்டை, இந்த மாதிரி பல வகையான பயிர் எல்லாமே இதில் எண்ணெய் ஆடி பயன்படுத்திக்கலாம்.
சரி. இப்போ நம்ம மிஷினுக்கு வந்து நம்மக்கிட்ட மானியம் எதாவது இருக்குங்களா?
உண்டுங்க. நம்மக்கிட்ட வந்து கஸ்டமர்ஸ் கொட்டேஷன் வாங்கி மாவட்ட தொழில் மையத்து மூலியமாக வந்தாங்கன்னா 30% வரையும் மானியம் உண்டுங்க நம்மளுக்கு. நம்ம நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி மானியம் கண்டிப்பாக உண்டுங்க அது.
சரி, ஒரு மில் அமைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா வச்சுக்கோங்க, அது எந்தெந்த மிஷின் வந்து பேசிக்காக தேவைப்படுங்க?
இப்போ ஒரு மில்லுன்னு போட போகிறாங்கன்னா ஃபஸ்ட்டு மாவு மிளகா, அதுதான் மெயினாக எல்லோரும் விரும்புகிறது. மாவு மிளகா மிஷினு, உளுந்து உடச்சி சலிச்சு கொடுக்குறது, ப்ளஸ் இட்லி மாவு அரைக்கிறது, ஈர அரிசி அரைக்கிறது, எண்ணெய் ஆட்டுற செக்கு, இது இருந்தாலே ஒரு மில்லு அப்படின்ற ஒரு கன்சல்டேஷன் பண்ணி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுக்கலாங்க.
சரி, இப்போ நம்மக்கிட்ட இந்த பேசிக் மிஷின் இல்லாமல் அடிஷ்னலாக ஏதாவது மிஷின் இருக்குங்களா?
இருக்குங்க. நம்மக்கிட்ட மிளகாத்தூள் உடைக்கிறது, இஞ்சி பூண்டு அரைக்கிறது, ஈர அரிசி அரைக்கிறது, இந்த மாதிரி நிறைய வகையான மிஷின் இருக்குது. இது கூட வேறு ஏதாவது மிஷினரிஸ் எக்ஸ்ட்ரா கஸ்டமைஸ்டாக கேட்குறாங்க கஸ்டமரு, எனக்கு இந்த மிஷின் வேணும்னு கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தர முடியும், எல்லாமே செஞ்சு தர முடியுங்க.
சரி, ஓகே. இப்போ நம்ம இதனுடைய கொள்ளளவு எவ்வளோங்க? இதை விட சின்னதாக வேணும், என்கிட்ட வந்து ஒரு சின்ன இடம் தாங்க இருக்குது, அந்த இடத்துல வந்து என்னென்ன மாதிரியான மிஷின் வைக்கலாம்? இதோட சின்ன சைஸ் கேட்டாக்க கஸ்டமைஸாக பண்ணி தர முடியுமா?
கண்டிப்பாக பண்ணி தர முடியுங்க. இதோட சின்ன சைஸும் கண்டிப்பாக பண்ணி தர முடியும். இதோட சின்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுவே ஆக்சுவலாக ஒரு 10க்கு 10 ரூமில் 2 மிஷின் இல்லை 3 மிஷின் தாராளமாக வைக்கலாம். இந்த செக்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களே இதை காம்பேக்டாக பண்ணிட்டோம்.
சரி
லேடிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி உயரம் கம்மியாக பண்ணியிருக்கிறது எல்லாமே நாங்கள் இதெல்லாம் எப்படி நாங்கள் பண்ணோம்னா நாங்களே ஒரு மில்லு வச்சுருக்கோம். ஆக்சுவலாக நம்மக்கிட்டே 2 மில்லு இருக்குது. அதில் லேடிஸ் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அது இதில் லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ, உயரம் குறைக்கிறதுலேருந்து அவங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி வெயிட்டு கம்மியாக இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இதில் வந்து நாங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். செக்குன்னு இல்லை, நம்ம செய்கிற எல்லா மிஷின்லையுமே அதை செஞ்சுருக்கோங்க ஆக்சுவலாக.
சரி. இப்போ இதுக்கு வந்து என்ன மாதிரியான மோட்ரு வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம்? இதுக்கு வந்து பவர் கன்சப்ஷன் வந்து எந்த அளவுக்கு இருக்குங்க ஒரு மணி நேரத்துக்கு?
இதுக்கு செக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா 7.5 HP 10 HP ரெண்டு தாங்க ரெக்கமெண்டடு. ஒரு 10 HP motor போட்டு ஒரு 1 hour run பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 யூனிட்லேருந்து 12 யூனிட் வரையும் கன்சம்ஷன் இருக்குங்க.
சரி, இப்போ இந்த மோட்ரு நாய்ஸ் ஏதாவது இருக்குங்களா? இரைச்சல் சவுண்டு ஏதாவது இருக்குங்களா?
ஏர்டெல் சவுண்ட்லாம் ஒன்றும் இருக்காதுங்க. இதில் மோட்டரோட ஹம்மிங் சவுண்டை தவிர மிஷின் ரன் ஆகிறது ஆக்சுவலாக தெரியாது. மிஷினே அந்தளவு சைலண்ட்டாக ரன் ஆகும். ஒரு தூரத்துலேருந்து வராங்க அப்படின்னா சவுண்டே இருக்காது. பார்த்தா தான் மிஷின் ஓடுறதே தெரியும். அந்த மாதிரி நல்லா சைலண்ட்டாக இருக்குங்க.
சைலண்டாக. ஓகேங்க. இப்போ இந்த மிஷின் வந்து நம்ம தமிழகத்தில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க? உங்களால் வந்து எல்லா தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா உங்களால் சப்ளை பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாக ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்ண முடியும். தமிழ்நாட்டில் நிறைய பிளேஸில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பிளேஸ்ன்னு பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியாது, நிறைய இடத்துக்கு நம்ம சப்ளை பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் கேட்டாங்கன்னா இந்தியா ஃபுல்லாகவும் நம்மளால் எங்கே கேட்டாலும் நம்மளால் சப்ளை பண்ண முடியுங்க.
இப்போ நம்மளுடைய மிஷினுக்கு வந்து எத்தனை வருஷம் வாரண்டி இருக்குது? இதுக்கு சர்வீஸ் அவைலபிளாக எந்த அளவுக்கு இருக்குங்க? உங்களால் வந்து ஒரு மிஷின் ஃபால்ட்டுனா எவ்வளோ நாளுக்குள்ளே அதை எங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுப்பீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா 1 இயர் கொடுக்குறோங்க. கியர் பாக்ஸு உரல் உலக்கைக்கு 1 இயர் வாரண்டி கொடுக்குறோங்க. அது போக சர்வீசஸ்லாம் நம்மகிட்ட ஃபுல் மிஷினரிஸுமே நம்ம தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அதனால் சர்வீஸ் எந்த டைமுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு ஃபால்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னா மேக்ஸிமம் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக நம்மளால் வந்து நம்ம ஆளுங்க அங்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு, ஆக்சுவலாக நம்ம ஃபிட்டிங் பண்ணக்குள்ளேயே வந்து உங்களுக்கு எப்படி ஓட்டணும் ரன் பண்ணணும் எல்லாமே க்ளீனாக சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வருவாங்க நம்ம ஆளுங்க. அது போக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம்னா கண்டிப்பாக ஃபோன்லேயே கிளாரிஃபை பண்ணுவோம். அப்படியும் முடியல நேரில் வரணுன்னா ஒரு வாரம் டைம் அதிகபட்சம் கேட்போம். ஆளுக்கு தகுந்த அரேஞ்ச் பண்ணி அனுப்பணுன்றதுக்காக கண்டிப்பாக வந்துடுவோம்.
சரி சரி. இப்போ நீங்கள் வந்து பேசிக்கே இப்போ வந்து ஒரு 4 மிஷின் போட்டால் ஓகே. இது நீங்கள் வந்து எவ்வளோ நாளுக்குள்ளே நாங்கள் உங்கள்கிட்ட ஒரு மிஷின் ஆர்டர் கொடுத்துட்டோம், எங்களுக்கு எத்தனை நாளுக்குள்ளே டெலிவரி கொடுப்பீங்க? இப்போ நான் கேட்குற மிஷின் உங்கள்கிட்ட இல்லைன்னா அதை நீங்கள் வந்து செஞ்சு கொடுப்பீங்களா? எவ்வளோ நாள் ஆகும் அதுக்கு?
இப்போ நம்மகிட்ட மேக்ஸிமம் எல்லாமே ரெடி ஸ்டாக்கில் இருக்குங்க. சப்போஸ் ஸ்டாக் இல்லை, அந்த நீங்கள் வந்து கேட்குற நேரத்தில் ஸ்டாக் இல்லாத பட்சத்தில் அதிகபட்சம் 15 நாள், 10 நாள்லேருந்து 15 நாளுக்குள்ளே உங்களுக்கு எந்த மிஷினாக இருந்தாலும் உங்களுக்கு
இப்போ உங்களுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன இடத்துல வந்து ஒரு இந்த தொழில் ஆரம்பிக்கணும்னா எந்தெந்த மிஷின் வந்து மெயினாக இருக்கும், அது நீங்கள் எங்களுக்கு வந்து எத்தனை நாளுக்குள்ளே இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுப்பீங்க?
இப்போ சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எண்ணெய் செக்கு மட்டும் போட்டாலே ஒரு மாதத்துக்கு ஒரு 30,000 வரையும் ஈட்டலாங்க. அந்த அளவு இதில் லாபம் கூட தரக்கூடிய மிஷினரிஸ் தான் இது. இப்போ எண்ணெய் ஆட்டி பாட்டில் பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இதில் வர புண்ணாக்கு சேல்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எண்ணெய் ஆட்டுற மிஷின் பார்த்தீங்கன்னா. இப்போது நம்மகிட்ட மிஷின் ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு வாரம் அதிகபட்சம் ஆர்டர் கொடுத்த ஒரு வாரத்தில் அவங்களுக்கு டெலிவரி பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ நம்ம வந்து சின்னதாக ஒரு மிஷின் நம்ம ஆரம்பிக்கிறோம், தொழில் ஆரம்பிக்கிறோம்னா நமக்கு வந்து எந்தெந்த விதத்தில் வந்து வருமானங்கள் வருங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா சின்னதாக மில்லு இப்போ போடுறாங்க அப்படின்னா ஒரு 5 மிஷினரிஸ் மினிமமாக போட்டிங்கன்னா அது ஒரு கம்மி கேபிட்டலில் இருக்கும். அது ஒரு மில்லாக ஆரம்பித்து பண்ணக்குள்ள உங்களுக்கு நிறையா வகையில் உங்களுக்கு வருமானம் வரும். வரவங்களுக்கு கூலிக்கு ஆட்டி கொடுக்குறதுலேருந்து சரி, கூலிக்கு மிளகாத்தூளோ மாவு அரைக்கிறதோ உளுந்து உடச்சி அது இல்லாமல் நீங்களாக சொந்தமாக உங்களுக்கு ஒரு பயிர் வாங்கி எண்ணெய் ஆடி பாட்டில் போட்டு பாட்டில் பேக் பண்ணியோ இல்லை பேக்கெட்டில் பேக் பண்ணியோ எண்ணெய் விற்கலாம். மிளகாத்தூளும் அது மாதிரி அரைச்சி பேக்கெட் போட்டு வீட்டு முறையில் அழகாக செய்யணுன்னாலும் செய்யலாம். இப்போ உளுந்து உடச்சி முழு உளுந்தாக நீங்கள் விவசாயிங்கிட்டேருந்து நேரடியாகவே வாங்கி உளுந்து உடச்சி நீங்கள் பேக்கெட் போட்டு விற்கலாம். இட்லி மாவு மிஷின் போட்டிங்கன்னா இட்லி மாவு அரைச்சி டெய்லியும் காலை சாயந்தரம் இட்லி மாவு பேக்கெட்டு இப்போ பெரும்பாலும் எல்லா ஊர்லேயும் தெரு தெரு விற்கிறாங்க. உங்களுக்கு அதில் நல்லா வருமானம் வரும். அது மாதிரி ஒரு 5 மிஷினரிஸ் இருக்குது. இந்த 5 மிஷினரிஸ் போட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நீங்கள் போட்ட முதல்ல ஒரு 6 மாதத்துலேருந்து 1.5 வருஷத்துக்குள்ளே எடுக்கிற அளவுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். அந்த மாதிரியான மிஷினரிஸ் இருக்குது நம்மகிட்ட.
சரிங்க சார். இப்போ நமக்கு வந்து இந்த மிஷினரிஸ் எல்லாம் வேணும்னா உங்களை நாங்கள் எப்படி வந்து தொடர்பு கொள்ளலாம்?
இப்போ தொடர்பு கொள்றதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Panruti Amsa pattern and foundry works, State Bank Nagar, LN Puram, பண்ருட்டியில் இருக்குதுங்க நம்ம இடம். நேரடியாக வந்தீங்கன்னா நம்மகிட்ட மிஷினரிஸ் எல்லாமே ஸ்டாக்கில் இருக்கும். வந்து நீங்கள் மிஷினரிஸை பார்த்து எது பிடிச்சிருக்கோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைசேஷன் பண்ணாலும் பண்ணிட்டு போயிடலாம். அது இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு சந்தேகம் இல்லை ஃபோனில் எங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.